அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review part Gowri. Gowri சீரியலில் அடுத்து அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை யாரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வில்லன் வில்லி கேரக்டரில் கூட இந்த ச ஆவுடையப்பன் மற்றும் ஜமீன் குடும்பத்துக்காரங்க மட்டும் இல்லாமல் நம்மளோட காலன் மந்திரவாதியை பிடிக்குமானாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலுக்குள்ளே இருக்கிற துர்கா சீரியல் வந்து அஞ்சாவது எபிசோட் போட்டுட்டாங்க ஒரு வழியாக. அந்த எபிசோடில் வந்து நம்மளோட இந்த அஞ்சாவது எபிசோடில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நம்மளோட கோயில் பூசாரி வீட்டு குடும்பத்தை கொன்ன அந்த கொலகாரியான கொலகாரனான அந்த ரவுடியே வந்து இன்றைக்கி சென்னைக்கு வர வச்சுட்டாங்க. அதாவது சென்னைக்கு, அதாவது அகமதாபாத்தில் இருக்கிற நம்மளோட சாண்டி வந்து சென்னைக்கு வர வச்சதுக்கான ஒரு எபிசோடை தான் இன்றைக்கி நம்மளோட துர்கா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சீரியலுக்கு முன்னாடியே நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கு ஃபோன் பண்ணி நம்மளோட துர்கா வந்து அந்த அகமதாபாத்தில் இருக்கிற சாண்டியை உங்களால் காப்பாற்றவே முடியாது, ஆமாம் இப்போ திடீர்னு ஒரு வேளை சென்னைக்கு வந்தால் என்ன செய்வீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஓவராக நேருக்கு நேராக வந்து சவால் விட்டுட்டு இருந்தாங்க. ஒன்றா உங்களால் அவனை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ மட்டசேகர் பாஸ்கருக்கு நடந்த அதே விஷயந்தான் அவனுக்கும் நடக்க போகுது, அவன் உயிரையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா தெலுங்குக்காரி மூலியமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்மளோட வீணாவுக்கு ஒரு பக்கம் பீதியில் பேதியாகிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இப்படி நடக்குதுன்னா நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனும் ஜனாவும் சேர்ந்துட்டு சாண்டி ஒரு வேளை சென்னைக்கு வந்திருப்பானோ, அதனால தான் இந்த தெலுங்குக்காரி ஃபோன் பண்ணி நம்மளை விசாரிக்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்ன சந்தேகத்தில் போயிட்டு கெஸ்ட் ஹவுஸில் இருக்கிற சாண்டியை போய் பார்த்து எச்சரிக்கிறதுக்காக வந்து நம்மளோட ஜனாவும் ஜமீன் ஆவுடைய போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சுவாரஸ்யமான நிகழ்வோட சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.